தொலைபேசியும் கணினியும் தான் சார்ந்திருக்கின்றோம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இத்தகைய சாதனங்களை சார்ந்திருக்கின்றோம் என்ற தலைப்பிற்கு வெற்றி கூற வந்த நடுவர் அவர்களுக்கும், எனக்கு மேடையில் நின்று பேச வாய்ப்பளித்த கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும், என்னை பேச வைத்து அழகு பார்க்கும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும், நான் பேச போவதை அமைதியாக கேட்கப் போகின்ற என் சகோதரிகளுக்கும் என் தோழிகளுக்கும் என் வணக்கம். என்னதான் நாங்க சார்ந்து இல்லை இல்லைன்னு சொன்னாலும் இரவு முழுக்க தலைப்பையும் தலைப்புக்கேற்ற குறிப்பையும் தொலைபேசியில தேடிக்கொண்டிருந்த மறந்துவிட்டு வந்து உக்காந்துருக்க அனைவருக்கும் வணக்கம். நான் வள வளன்னு பேச விரும்பலங்க, நான் நேரடியா என்னோட கருத்துக்கு வரேன்.
வலைதளத்தை பற்றி தான் பேசுகிறாங்க, வள வளன்னு பேசலையா?
இந்த உலகத்துல எந்த ஒரு மூலை மூலையில நடக்கிற விஷயம் நடந்தாலும் மனுஷனுடைய கை ரேகையில தெரிஞ்சுக்கிறோம்னா அதுக்கு காரணம் தொலைபேசியும் கணினி தானங்க. இங்க இருக்கிற எத்தனை பேர் காலையில எழுந்திரிச்சு அப்பா அம்மா குட் மார்னிங் சொல்லுவீங்க? நம்ம மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படிதான். ஏன் நடுவரே கேளுங்களேன், காலையில எழுந்திரிச்சு தான் டைம் பார்ப்பாங்க, இல்லைன்னா அலாரத்தை ஆஃப் பண்ணுவாங்கங்க. ஒரு நாளோட தொடங்குறதே மொபைல்ல தாங்க. இன்றைய சமூகத்துக்கு மூன்றாவது கரமா இருக்கிறதே கூகுள் தாங்க. எதிரணியில இருந்து வந்தவங்க சொன்னாங்க, கூகுள் போதி தர்மரை பத்தி கேட்டாலும் சொல்லும், போதை பொருளை பத்தி கேட்டாலும் சொல்லணும். ஆமா சொல்லும், போதை பொருளோட தீமைகளை பத்தியும் சொல்லுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அதுல நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. நீங்க தீமையை தேடிட்டு கூகுள வந்து தப்பு சொல்லாதீங்க. கூகுள்ல சிறந்த முறையை பயன்படுத்தினா அதை விட சிறந்த ஆசான் யாருமே இல்லைங்க. இடியாப்பம், புட்டு, அடிசல், இட்லி, பூரி, சப்பாத்தி, கேப்பக்களி, ராகி களி, ராகி கூழு, கம்பஞ்சோறு, தெனச்சோறு, காமச்சோறு, பரோட்டா, ஆலு பரோட்டா, சப்பாத்தி, பன்னீர் டிக்கா, பட்டர் பன்னீர், இது அத்தனையும் எனக்கு சமைக்க தெரியுங்க. இது என் அம்மாவும் சொல்லி தரல, என் பாட்டியும் சொல்லி தரல, என் மொபைல்ல இருக்க யூடியூப் சொல்லி கொடுத்து. முன்னெல்லாம் நம்ம என்ன ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்ல இருந்தோம்னா மற்றவங்க கிட்ட போய் சொல்லுவோம், கொஞ்சம் கஷ்டம் சரியாகும்னு. ஆனா இப்ப யாருக்கிட்ட சொல்ல போனா என்ன கிரிஞ்சா பேசுறேன் நீ நடுவரே. இதே நம்ம யூடியூப்ல இருக்க விஜய் சித்து தலைவனை எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ல இருந்தாலும் அதுக்குள்ள போனீங்களா எல்லா ஸ்ட்ரெஸ்ல இருந்தும் வெளியே வந்துடலாம் நடுவரே. இந்த ஜென்ரேஷன்ல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதை மறந்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அலைபேசியும் கணினியும் தான் நடுவரே.
சரிங்க, ஒத்துக்கிட்டுங்க.
அப்பெல்லாம் ஜாதி மதத்தினால பிரிஞ்சு போயிருந்தோம். ஆனா இப்போ இந்தியரோட இதயம் ஜாதி மதத்தை மறந்து மனிதத்தை மதித்து இன்னொரு நாட்டோட உயிர்ல கலந்து துடிக்குதுன்னா அதுக்கு அதுக்கு காரணம் ஆர்கன் டொனேஷன் தான். இதுக்கு இணையதளமும் வலைதளமும் உதவி செய்யலைன்னா இது எப்படி சாத்தியமாக நடுவரே?
ஜாதி மதத்தினால பிரிந்து போயிருந்த நம்மள மனிதத்தினால இணைத்தது இந்த அலைபேசி தானே நடுவரே. இதை உங்களால மறுக்க முடியுமா?
மறுக்க முடியாது.
நடுவர்களே, இணையத்துல தகவல் மட்டும் இல்ல, கிடைக்காத பொருள் ஒண்ணு இருக்கா? கடலுக்கு போனவன் மீனவன் கூட எப்ப வந்துடுவான்னு சொல்ல முடியும். ஆனா பெண்கள் கூட துணி கடைக்கு போனவன் எப்ப வருவான்னு சொல்ல கூட முடியாது நடுவரே. இதே நம்ம இப்ப எங்க இருக்கோம், எந்த இடத்துல இருக்கோம்னு ஆர்டர் பண்ண அந்த செகண்ட் நம்ம வீட்டுக்கு வருது நடுவரே. இது வாங்குறவங்களுக்கும் லாபம், விற்கிறவங்களுக்கும் லாபம், முக்கியமா நேரம் மிச்சமாகுது நடுவரே. இது மட்டும் இல்ல நடுவரே, ஆர்கானிக் சோப்பு, ஷாம்பு பெண்கள் எவ்வளவு வீட்லயே விற்பனை செஞ்சு விற்கிறாங்க. இவ்வளோ ஏன் வீட்லயே மாடி தோட்டம், மீன் வளர்ப்பு, எவ்வளோ விஷயங்களை யூடியூப்ல தெரிஞ்சுட்டு சொந்த தொழிலை வச்சு சம்பாதிக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க நடுவரே. எதுக்கு எடுத்தாலும் இன்ஸ்டா தப்பான வலைதளம், நிறைய பேர் ரீல்ஸை போட்டு மாத்திக்கிறாங்க, உயிர் போயுதுன்றீங்களே. இங்க படிச்சு பட்டம் பெற்று முன்னேறினவங்களை விட ரீல்ஸ் போட்டு முன்னேறினவங்க தான் நடுவரே அதிகம். முன்னாடிலாம் நம்ம யாருக்காச்சும் ஏதாவது அட்வைஸ் சொல்ல போனா உனக்கு என்ன தெரியும், மைண்ட் ஒரு ஓன் பிசினஸ் சொல்லுவாங்க. ஆனா இப்போ எஸ் வலைதளங்கள் மூலயமா நம்மளோட நல்லெண்ணம் கொண்ட கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம். கல்வி, தொழில், திரையுலகம், அரசியல் இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போலாம் நடுவரே. நம்ம நல்லதை நல்ல விதத்துல சொன்னோம்னா அது எல்லாருக்குமே நல்லதாவே போய் சேரும் நடுவரே. நடுவர்களே, அப்போல்லாம் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ அந்த உலகமே நம்ம கைப்பிடியில இருக்கு நடுவரே. அது ஆப்பிளை பத்தி கேட்டாலும் சொல்லும், ஆபிரகாம் லிங்கனை பத்தி கேட்டாலும் சொல்லும் நடுவரே. நம்ம அதை எப்படி பயன்படுத்துறோம் தான் முக்கியம் நடுவரே. எந்த ஒரு அறிவியல் பயன்பாடும் நம்மளோட நன்மைக்காகவே கண்டுபிடிக்கப்படுது. அதை நம்ம தான் சரியா பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு கண்டுபிடிச்சோன்னு குறை சொல்லக்கூடாது நடுவரே. நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. நானும் அந்த நாலு பேர் யாரு யாருன்னு தேடி பார்க்கறேன். கடைசியில பார்த்தா அந்த நாலு பேர் வேற யாரும் இல்ல, நம்ம தான். ஒருத்தனை புகழ்றதை நம்ம தான், இன்னொருத்தரை காயப்படுத்துறதும் நம்ம தாங்க. எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. அதனால நல்லதையே பார்ப்போம், நல்லதையே பகிர்வோம், நல்லதையே கற்பிப்போம், நல்லதையே கற்போம் என்று என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.